எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஏப்ரல் மாதத்துக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவருடைய கிருபையினால ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல சிகிச்சையை கொடுத்து இப்பொழுதும் தேவ கிருபையினால நான் பலனடைந்து வர கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக ஆண்டவருடைய கிருபையினால் பலனடைந்து வருகிறேன். உங்கள் எல்லாருடைய ஜெபங்களுக்காக நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் பலப்படுத்தி பெரிய காரியங்களை நம்மை கொண்டு செய்வார். இந்த மாதத்திற்காக ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். ஏப்ரல் மாதம் ஆண்டவருடைய பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் இதெல்லாம் நம்ம தியானிக்க போகிறோம். ஆனால் கர்த்தர் ஒரு வார்த்தையை சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டிலிருந்து என்னோடு இடைப்பட்டார். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நமக்கு தெரிந்த ஒரு வசனம்தான், ஆனால் அதில் ஒரே ஒரு வாக்கியம், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களை பார்த்து தனிப்பட்ட விதத்தில் நம் ஒவ்வொருவருக்கும் சொல்கிறார், நீ நடக்க வேண்டிய வழியை, நீ எந்த பாதையில் நடக்கணும், இந்த மாதத்தில் எந்த பாதையில் நீ போகணும், அதை நான் உனக்கு காட்டுவேன் ஆண்டவர் சொல்கிறார். ஒருவேளை இதை குறித்து நீங்கள் கேள்விகளோடு இருக்கலாம். இந்த மாதம் ஏப்ரல் மாதத்தில் சில காரியங்கள் எனக்கு முன்பாக இருக்கிறது, நான் எந்த பாதையில் போவது? ஆண்டவர் சொல்கிறார், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட பாதை உண்டு. நாம் சந்திக்கிற, அதாவது ஒரு தனி மனிதனாக நாம் சந்திக்கிற பாதைகள் உண்டு, நாம் சந்திக்கிற சவால்கள் உண்டு, நாம் கடந்து செல்ல வேண்டிய மலைகள் உண்டு, நாம் ஏற வேண்டிய மலைகள் உண்டு, நாம் கடக்க வேண்டிய பள்ளத்தாக்குகள் உண்டு. ஒருவருடைய சூழ்நிலை இன்னொருடைய சூழ்நிலை போல இருப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்டதான சூழ்நிலை. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி தமிழில் சொல்லுவாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு வாசப்படி. ஒவ்வொருத்தவங்களுடைய கைகளின் அச்சு அல்லது ரேகை வித்தியாசமானது. அது மாதிரி தான் ஒவ்வொருவரும் கடந்து செல்லுகிற பாதை வித்தியாசமானது. ஆனால் அவைகளின் மத்தியிலே, அந்த சூழ்நிலையின் மத்தியிலே ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீ எந்த பாதையில் நடக்கணும், உனக்குன்னு ஒரு பாதையை நான் உருவாக்கி இருக்கிறேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் ஆண்டவர் சொல்றார். வேதத்தில் தேவன் தெரிந்து கொண்ட மனுஷரை நம்ம பார்த்தோன்னா ஒவ்வொருவரையும் வித்தியாசமான பாதையிலே தேவன் நடத்தினார். ஒருத்தவங்க வாழ்க்கையில் இருந்த சூழ்நிலை இன்னொருத்தவங்க வாழ்க்கையில் அதே மாதிரி இல்லை. உதாரணமாக ஆபிரகாமை பார்த்து சொல்லும்போது அவன் தகப்பன் வீட்டை தேசத்தை விட்டு வர சொன்னார். அப்போ அவர் சூழ்நிலை, அவர் சந்தித்த சவால் வித்தியாசமாக. அவரை தேவன் நடத்தின பாதை பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆண்டவர் ஒரு விசேஷித்த திட்டத்தை வச்சு அதுபடி நடத்தார். இப்போ யோசேப்பை எடுத்துட்டிங்கன்னா, யோசேப்பு வாழ்க்கையில் தன் சொந்த சகோதரர்களாலே அவன் வெறுக்கப்படுறான். அப்போ அவன் சூழ்நிலை, அவன் போன இடத்துல வேலையில் பிரச்சனை, அவனுடைய சவால்கள் வித்தியாசமாக இருந்துச்சு. ஆபிரகாமுக்கு இருந்த மாதிரி யோசேப்புக்கு இல்லை. ஆனால் அதன் மத்தியில் அவன் நடக்க வேண்டிய வழியை அவனுக்கு காட்டினார் பாருங்க. இப்படி தாவீதை பார்த்தீங்கன்னா அவர் சந்தித்த சவால் கோலியாத்தினால, சவுல்னால வித்தியாசமான சத்துருக்கள்னால. ஆனால் அவன் நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் காட்டினார். அப்போ இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒருவேளை ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கிற சவால்கள், சூழ்நிலைகள் வித்தியாசமானதாக இருக்கலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு பாதையில் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். ஆண்டவர் எவ்வளோ நல்லவர், எவ்வளோ அன்புள்ளவர், நம்மள எவ்வளோ அக்கறை உள்ளவர்னா நமக்கு தனிப்பட்ட விதத்தில் சொல்கிறார், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன். அப்படின்னா உன்னுடைய முன்னேற்றத்தை எதுவுமே தடை பண்ண முடியாது, எதுவுமே உனக்கு முட்டுக்கட்டையாய் வந்து உன்னை முடக்க முடியாது. எது வந்தாலும் உனக்காக நான் ஒரு பாதையை திறப்பேன். நீ நடக்கணும், நீ முன்னேறணும்.
நீ என் திட்டத்தை நிறைவேற்றணும், அதில் நான் வைராக்கியமாக இருக்கேன், நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார். இது நமக்கு எவ்வளோ பெரிய தைரியத்தை கொடுக்குது பாருங்க. நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். இந்த மாதத்தில் ஆண்டவர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ராஃபட்டிக்காக சொல்கிறார், நீ நடப்ப, நீ முன்னேறுவ, நீ உட்கார மாட்ட, உனக்குன்னு நான் ஒரு வழியை காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். அல்லேலூயா. அதனால் ஆண்டவர் எப்படிப்பட்ட வழியை நம்ம காட்டுகிறார், நான் நடக்க வேண்டிய வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது அவர் நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிறவராக இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி மூன்றில் மூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார்.
இந்த இடத்துல நாம் பார்க்கிற ஒரு காரியம், சங்கீதக்காரன் தேவன் தன் மேய்ப்பராய் இருக்கிறதுனால நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன்னு சொல்றார். தாழ்ச்சி அடைய மாட்டேன்னா என்ன அர்த்தம்? நான் தாழ்ந்து போக மாட்டேன், நான் விழுந்து போக மாட்டேன், நான் முடங்கி போக மாட்டேன். அதற்கு காரணங்களில் ஒன்று, அவரின் ஆத்துமாவை தேற்றி தமது நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அப்ப ஆண்டவர் நாம் நடக்கணும்னு வச்சிருக்கிற பாதை எப்படிப்பட்ட பாதை? நீதியின் பாதை. நீதியின் பாதைன்னா என்ன? சங்கீதம் நூற்றி பத்தொம்போதில் ஒன்றாம் வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறான். வாசிக்க கேட்போம்.
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
இங்கே நான் பார்க்கிற காரியம், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அப்ப நான் நடக்க வேண்டிய பாதை இந்த சூழ்நிலையின் மத்தியில், என் வாழ்க்கையின் காரியங்களிலே தேவன் எனக்காக வைத்திருக்கிற பாதையை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிப்போம் என்றால், அந்த பாதை எங்கே இருக்குதுன்னா, அது நீதியின் பாதை. இந்த வேத வசனத்துக்குள்ளார, வேத புத்தகத்துக்குள்ளார இருக்கு. வசனம் என்ன சொல்லுதோ அதன்படியாக நான் நடப்பேன் அப்படின்ற ஒரு முடிவை நம்ம எடுக்கணும். அதனால்தான் வேதத்தை நாம் வாசிக்க வேண்டும், வேத வசனங்களை நாம் கேட்க வேண்டும், வேத வசனத்தை நாம் கை கொள்ள வேண்டும்.
தினைக்கும் நம்முடைய முக்கியத்துவங்களில் ஒன்றாக இருக்க வேண்டியது, இன்றைக்கி நான் காலையில் எடுத்து வேதத்தை வாசிக்க போகிறேன். ஏனென்றால் நான் எப்படி வாழணும், நான் எப்படி வாழக்கூடாது, ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார். தினமும் இது நம்முடைய முக்கியமான பாடமாக இருக்கணும். ஸோ இப்படியாக நாம் வேதத்தை வாசித்து ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த வார்த்தைகளின்படியாய் கட்டளைகளின்படியாய் நடக்கும்போது நாம் நீதியின் பாதையில் நட நடக்கிறோம். அவர் நம்மளை நடத்துகிறார். நிச்சயமாக வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவுகளிலும் நாம் எடுக்க வேண்டிய காரியங்களில் பார்த்தீங்கன்னா, நாம் நடக்க வேண்டிய வழியை அந்த வசனத்தை கொண்டு நமக்கு காட்டுவார். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி அஞ்சு, அவருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை எது நீதியின் பாதை என்பதை காட்டும். அதிலே நாம் நடக்கும்போது நாம் நடக்க வேண்டிய வழியை தேவன் நமக்கு காட்டுவார். எடுக்க வேண்டிய முடிவு, செய்ய வேண்டிய தீர்மானம், செல்ல வேண்டிய திசை நமக்கு தெரியும். இரண்டாவதாக, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் ஆண்டவர் சொல்கிறாரு. அந்த வழியை நம்ம கண்டுபிடிக்கணும், புரிஞ்சுக்கணும்னா வேதம் சொல்லுகிறது. ஏசாயா முப்பத்தி அஞ்சு எட்டை நாம் வாசிக்க கேட்போம். நாம் எப்படிப்பட்ட வழியிலே நடக்கணும்னு வசனம் சொல்லுது.
அங்கே பெரும் பாதையான வழியும் இருக்கும். அது பரிசுத்த வழி என்னப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை.
இந்த இடத்துல நாம் பார்க்கிற காரியம், அங்கே ஒரு பெரும் பாதை இருக்கும். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிற பாதை, தேவன் நமக்காக வைத்திருக்கிற திட்டத்தை சுதந்திரித்து கொள்ள போக பா போக வேண்டிய பாதை. எப்படி இருக்குமா? பெரும் பாதை, ஹைவே. நம்ம வீட்டு தெருவுக்கும் ஒரு சிக்ஸ் லேன் ஆறு வழி சாலைக்கும் ஹைவேக்கும் ஊர்களையும் ஊரையும் இணைக்கிற ஒரு தேசிய நெடுஞ்சாலைன்னு சொல்கிறோம். அது எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள்.
அது மாதிரி ஒரு பெரும் பாதை இருக்கும். அந்த பாதை பேர் பரிசுத்த வழி எனப்படும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். சிம்பிளாக சொல்லணுன்னா, நாம் நடக்க வேண்டிய வழி, நமக்குன்னு ஒரு பாதை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதில் நடக்கணும்னா நாம் பரிசுத்த வழியில் நடக்கிறவர்களாக இருக்கணும். பரிசுத்த வழினா என்ன? பாருங்க, இந்த உலகத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்கிறாங்க? எப்படி வேணால் வாழலாம், எப்படி வேணால் பேசலாம், எப்படி வேணால் பழகலாம், எப்படி வேணால் பணம் சம்பாதிக்கலாம், எப்படி வேணால் செலவு பண்ணலாம், எப்படி வேணால் நடந்துக்கலாம், நான் நல்லா இருந்தால் போதும். இப்படி தான் உலகத்தில் மனுஷன் யோசிக்கிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது தேவ சித்தம். ஏன்னா அவர் பரிசுத்தர். பரிசுத்த வாழ்க்கை என்பது பாவத்தை வெறுக்கிற வாழ்க்கை, பாவத்தை விட்டு விலகி இருக்கிற வாழ்க்கை, பாவத்திலிருந்து நம்மை சுத்திகரித்து கொள்ளும் வாழ்க்கை. ஏப்ரல் மாதத்தில் ஆண்டவர் நம்ம கூட பேசுகிறார். மகனே, மகளே, பரிசுத்த வாழ்க்கைக்கு உன்னை நீ அர்ப்பணிப்பாயா? உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பரிசுத்தம் இருக்கிறது? நீ உன்னை எவ்வளவு பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகிறாய்? நிறைய நேரத்தில் நம்ம நினைக்கிறோம், என்கிட்ட என்ன குறை இருக்குது, நான் கிறிஸ்தவன், நான் விசுவாசி, எனக்கு அபிஷேகம் கிடைச்சிருச்சுன்னு. ஆனால் நம்முடைய இருதயத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எனக்குள்ளார பெருமை இருக்கா, மேட்டிமை இருக்கா? அது ஒரு அசுத்தம், அதை எடுத்து போடணும். எனக்குள்ள இச்சைகள் இருக்கா? என் உள்ளத்தில், என் சிந்தையில், என் வாழ்க்கையில், என் செயல்கள் எடுத்து போடணும். அது பரிசுத்தம். என்னுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமில்லாத பேச்சுக்கள், பழக்க வழக்கம், ஒருவேளை வேலை ஸ்தலத்தில் பேசுகிற விதம், வீட்டில் பேசுகிற விதம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிற விதம், மார்க்கெட்டிங்கில் பேசுகிற விதம், அதெல்லாம் பரவாயில்ல. இல்லை, ஆண்டவர் நம்ம கூட எப்பயுமே இருக்கிறார், நம்மளை பார்த்துட்டு இருக்கிறார். வசனம் சொல்லுது, நம்ம பரிசுத்தமாக இருப்பது தான் அவர் சித்தமாக இருக்கு. இந்த பரிசுத்தம் இல்லாதப்ப நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு ஆண்டவர் வச்சிருக்க பாதையை நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
அலைஞ்சு திரியிற ஒரு நிலை தான் இருக்கும். ஆனால் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். வசனம் சொல்லுது, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்ம சுத்திகரிக்கும். இந்த மாசத்துல நம்முடைய வாழ்க்கையில நம் வாழ்நாள் முழுவதும் நம்மை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகிறவர்களாய் இருக்கும்போது நிச்சயமாக அந்த பாதையிலே, பரிசுத்த பாதையிலே நடக்கிறவர்கள், ஏசாயா முப்பத்தஞ்சு எட்டு சொல்லுது, பேதையராய் இருந்தாலும், பெரிய படிக்காதவங்களா இருந்தாலும், பெரிய அறிவில்லாதவங்களா இருந்தாலும் அவர்கள் திசை கெட்டு போவதில்லை. எப்படியும் ஆண்டவர் என்ன செய்வார்? சரியான வழியில் நடத்தி அடைய வேண்டிய இடத்துக்குள்ளார் கொண்டு வந்துடுவார். ஆகையினால இரண்டாவது பரிசுத்த வழியை நம்ம காட்டுறார். மூன்றாவது தேவன் நமக்கு காட்டுகிற அந்த பாதை, அதை நம்ம புரிஞ்சுக்கணுன்னா அந்த பாதை எப்படிப்பட்டது? சங்கீதம் பதினாறில் நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதம் பதினாறு பதினொன்று வாசிக்க கேட்போம்.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
இங்கே சொல்லுது, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். பாருங்க, ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற பாதை ஜீவனின் பாதை. ஹல்லேலூயா. ஒரு வசனம் இருக்கு, அந்த பாதையிலே மரணம் இல்லை, ஜீவன் உண்டு. இயேசு இந்த பூமியில வந்தார். என்ன நோக்கம்? அவர் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அவரை பின்பற்றினால் ஒரு மனிதன் பிதாவினிடத்துல வருகிறான். யோவான் பதினாலு ஆறு. அப்ப ஆண்டவர் எப்படிப்பட்ட பாதை நமக்கு கொடுத்திருக்கிறார்? வசனத்தின்படி நாம் நீதியின் பாதையில் நடக்கும்போது, நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தி கொண்டு பரிசுத்த பாதையில் நடக்கும்போது ஆண்டவர் நம்மை ஜீவ மார்க்கம் அல்ல ஜீவனின் பாதையில் நடத்துகிறார். ரெண்டு விதமான காரியங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்றார், ஜீவனும் மரணமும் உனக்கு முன்னாடி இருக்கு. அப்படின்னா ஆசீர்வாதமும் சாபமும் இருக்கு, நீ ஜீவனை தெரிந்து கொள்னு சொல்றார். தேவன் வைத்திருக்கிற பாதை ஜீவ பாதை. பிசாசு ஒருவேளை உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், நீ முன்னேற முடியாது, உங்கள் சூழ்நிலை சொல்லலாம், இந்த சூழ்நிலை மாறாது, இதை நீ மேற்கொள்ள முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, ஜீவ மார்க்கத்தை உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய பிள்ளைகள், அவர்களை ஜீவனின் பாதையிலே அவர் நடத்துகிறார். அப்படின்னா அந்த இடத்துல மரணத்தின் வல்லமை வேலை செய்ய முடியாது. மரணத்தின் கிரியைகளுக்கு இடம் இல்லை. ஓநாய்கள் அந்த பாதையிலே வந்து ஆடுகளை பிடிக்க முடியாது. ஏன்னா நல்ல மேய்ப்பன் கைக்குள்ளாக நம்ம வைத்திருக்கிறார். அந்த பாதையில சாபம், பெற்றோர்களால் வந்த சாபம், பரம்பரை சாபம், பொல்லாத மனுஷர்களால் வந்த சாபம், எந்த சாபமும் வேலை செய்ய முடியாது. ஆட்டுக்குட்டியானவர் நம்மளை நடத்தும் போது வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, அங்கே அவர் நடத்துகிற பாதையில் ஜீவ ஊற்றண்டையில் நடத்துவார்னு வசனம் சொல்லு. அப்போ சாபத்துக்கு வேலை கிடையாது. எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களை முடக்க முடியாதுன்னு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன். நீங்கள் எழும்பி கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள போறீங்க. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உங்களுக்கு சொந்தமாகிறது. ஆண்டவர் உங்களுக்காக ஜீவ பாதையை வச்சிருக்கிறார். அதை விசுவாசிங்க. ஏனென்றால் இயேசு நமக்காக சிலுவையிலே மரணத்தின் வல்லமையை அவர் முறியடித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தர் எனக்காக ஜீவனை வச்சிருக்கிறார், நான் வாழ்ந்திருப்பேன். விசுவாசத்தோடு நீங்கள் நடக்கும்போது நீங்கள் நடக்க வேண்டிய வழி ஆண்டவர் காட்டுவார். ஆகையினால் இந்த மாதத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். நீதியின் பாதையில் ஆண்டவர் வார்த்தையில் நடப்போம், பரிசுத்தப்படுத்தி கொள்வோம், ஜீவனை வச்சிருக்காருன்னு விசுவாசத்தோடு நடப்போம். கர்த்தர் வழியை காட்டுவார், நன்மைகளை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
தேவனுடைய வார்த்தைக்காக நம்ம இருக்கிற இடங்கள் எழும்பி நின்று நம்ம நன்றி சொல்லலாம். தேவன் நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆண்டவரை நோக்கி பார்த்து நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளில் அவர் நம்மை நடத்தப் போகிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறபடியினால சத்தத்தை உயர்த்தி கைகளை உயர்த்தி அவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே நீங்கள் என்னை நடத்த போகிறதற்காக நான் நன்றி சொல்கிறேன் நம்ம சொல்வோமா? அவர் உங்கள் கையை பிடித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு வழியை காமிக்கிறவராய் இருக்கிறார். எந்த பாதையில் நடக்கணும், எந்த பாதையில் போகக்கூடாது, என்ன தீர்மானத்தை எடுக்கணும், எப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுக்கக்கூடாது என்று சொல்லி வேத வசனத்தின் மூலமாய் நம்மை நடத்துகிற தேவன் இந்த நாளில் கூட வேத வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசி இருக்கிற இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லலாமா? நன்றி ராஜா. அப்பா, நீ பேசின வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி செலுத்துகிறோம். நீங்க எங்களை நடத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான சூழ்நிலைகள், வித்தியாசமான பாதைகளை நாங்கள் தெரிந்தெடுத்து கொள்ளும்படியாக அப்பா எங்கள் வாழ்க்கையில நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம் ராஜா. அப்பா, நீர் ஒவ்வொருத்தரையும் வித்தியாசமான பாதைகளை நீங்கள் நடத்த போறீங்க. அவங்க அவங்களுக்கு என்ன பாதையை நீங்கள் வச்சிருக்கிறீங்களோ அந்த பாதையில நீங்கள் நடத்துவேன் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம். எங்க சூழ்நிலை மத்தியில அப்பா நீ கர்த்தாவே நாங்க நடக்க வேண்டிய வழிய அப்பா நீர் எங்களுக்கு காமிக்க போறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீதியின் பாதையில எங்களை நீங்க நடத்த போறீங்களே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா கர்த்தாவே, நாங்கள் எங்களை கர்த்தாவே அப்பா நீதியின் பாதையில நடக்க எங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளத்தக்கதாக அப்பா, எங்களை கர்த்தாவே பரிசுத்தப்படுத்தி கொள்ளும் தக்கதாக அப்பா உம்முடைய வார்த்தை கொண்டு கர்த்தாவே எங்களை கழுவுகிற தேவன், உம்முடைய இரத்தத்தினால எங்களை கழுவி பரிசுத்தமாக்குகிற தேவன் அப்பா எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்துவீராக என்று இந்த காலை வேளையில நாங்கள் கேட்கிறோம். இந்த மாதத்தின் முதல் நாள்ல நாங்கள் கேட்கிறோம் அப்பா. அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்தி நீதியின் பாதையில நடக்க செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் அப்பா நாங்கள் நீதியின் பாதையில நடக்கணும் அப்பா, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்கணும் ராஜா. அப்பா அதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆவியானவரே, எங்களை வழி நடத்துகிறவரே, எங்களை எங்களுக்கு உதவி செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையில எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் காட்டுகிற பாதையில நாங்கள் கடந்து போகும்போது நாங்கள் திசை கெட்டு போவது இல்லை என்று வசனம் சொல்லுகிறது அப்பா. எங்களை கர்த்தாவே நீ செம்மையான பாதையில நீர் நடத்துகிற தேவன் அப்பா. எங்களை நாங்கள் பரிசுத்தப்படுத்தி கொள்ளும் பொழுது அப்பா நாங்கள் திசை கெட்டு போவது இல்லை. நீர் காட்டுகிற பாதையில நாங்கள் நடந்து நீர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள செய்கிற தேவனாய் நீர் இருக்கிறபடியினால நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா நீர் கர்த்தாவே எங்களை ஜீவ பாதையில நடத்துவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பாதையில ஜீவன் இருக்க போறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஜீவ ஊற்றண்டை நடத்துகிற தேவன் எங்க பாதைகள் எல்லாவற்றிலும் ஜீவனை நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அங்கு மரணம் இல்லை, அங்கு அழிவு இல்லை, அங்க வேதனை இல்லை, அங்க கண்ணீர் இல்லை. இந்த மாதத்துல அப்படியாக கர்த்தாவே அப்பா, இப்படிப்பட்ட கர்த்தாவே அப்பா தீமையான காரியங்கள் எங்களை அணுகாதபடிக்கு அப்பா, நீர் உம்முடைய ஜீவ பாதையில எங்களை நடத்த போறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம். இந்த மாதத்துக்கென்று நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம். அப்பா, நீ சொன்ன வார்த்தை எங்க வாழ்க்கையில நிறைவேறுவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியாக செய்ய போறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கே துதி கனமகிமை எல்லாவற்றையும் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.